கிடு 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 கிடுன்னு பெட்ரூமுக்கு வர சொல்லு.
பெட்டு உம்புக்கு
பெட்ரூம் ஒரு வாய் போட்டு ஒரு தலைகாணி போட்டு நானும் வல்லார கண்ட மாமனும் காலோடு கால் அணைத்து கையோடு கை அணைத்து உதட்டோடு உதடு வைத்து முகத்தோடு முகம் வைத்து ரெண்டு பேரும் ஊ ஊன்னு சொல்லி இருப்பா.
போட்டு கை விண்டி ஏ கம்மியாச்சு, ஏ கருப்பாக்க, ஏ கசுமானம். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இங்க இருந்து செடித்தாங்க போய் மெடிக்கல்ல போய் அரை கிலோ வெல்லம், அரை கிலோ மல்லாட்ட பயிறு, அரை கிலோ எள்ளு, அரை லிட்டரு தேனு, எல்லாம் மெடிக்கல்ல.
இப்புறம் எங்க வாங்க சொன்னா? இப்புறம் எங்க வாங்க சொன்னா? மெடிக்கல் இங்க உட்காரு
மெடிக்கலுக்கு பக்கத்துல செட்டியார் கடையில இதை மூணு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நல்லா எள்ளு மல்லாட்ட பயிறு போய் வருவல வறுத்து அது உரல்ல போட்டு இடிச்சு இந்த தேனை ஊத்தி நல்லா கொழுப்பி கொழுப்பி கொழுப்பி
அப்படி சொல்லு. நக்க சொன்னல நேரடியா சென்று பார்க்கிறேன்.
எங்க நக்கனாலும் நக்கு.
அந்த
ஐயோ
ஐயோ.
வருவான் ஏதோ நம்ம பாதத்தை வணங்குவான், ஏதோ வரம் கேட்பான்னு பார்த்தா
ஆமாங்க, என்ன தலையில முண்டங்கானே ஓடியாரா?
வந்து குதிக்கிறா.
ஆ
அதுவும் திறந்து விட்டல நாய் பூந்த மாதிரி உள்ள
பேச்சன காமியாச்சு. ஆ ஆமாங்க,
என்ன என்ன
ஒன்றும் இல்லைங்க.
அஞ்சாமல் வந்தவன் யாரடா? வந்ததே வந்த, அதாவது உன்னை எதிர்த்தது தவறு அப்படி என்று என் பாதத்தை வணங்கி திரும்பி பார்க்காத ஓடி போயிடு விட்டுறேன்.
பாலுக்கு வந்து சனாய் ஏமாண்ணி திரும்பி பார்க்காத ஓடு.
என்னடா நான் ஓடி வந்து உன்னுடைய வாகனத்துல உயர்த்துக்கு நான் வந்தேன்.
யாருங்க?
அவனதாண்டா ஆகும். ராஸ்கல், ஏதா இல்ல அறிவு இருக்குதா உனக்கு?
பேமானி. ஆ அறிவு கம்யூனிட்டி.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா? நான் யாரும் தெரியாம பேசிட்டு இருக்கிறான் இவன்.
ஆ
நான் யார் தெரியுமாடா?
யாரா யாரா நீ?
டே பேமானி, உனக்கு பிள்ளையா பிறந்தவன் நான்.
நாங்க யாரு தெரியுமா? நாங்கெல்லாம் கோட்டையாம்பலத்து கோனாரு, மாடு தரகாரம்
டாய் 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 டாய், அந்த கோணம் இங்கே வந்தான்.
போன இங்க
டாய், உனக்கு பிள்ளையாக பிறந்தேன் நான். இப்ப அப்பன் பத்தி சொத்து யாருக்கு சொந்தம்?
பிள்ளைக்குதான்.
அது நல்ல பிள்ளைங்க தான்.
அப்ப நான் என்ன பிள்ளை?
ஒண்ணு மாதிரி கைதுகளாம் ஆட தருவா முடியாது.
இப்ப தர முடியுமா முடியாதா? முடியவில்லை என்றா உனக்கு எனக்கு அம்பலம்.
வாடா பாப்பா.
ஐயோ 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 பெண்ணா கலைவாணியா ஆபத்து நோடி நீ என் மணியே, ஆபத்து போது இந்த அசுரனோடு எதிர்த்து சண்டை செய்கின்ற போது அவனோடு எதிர்த்து என்னால் சண்டை செய்ய முடியவில்லை.
ஆமா, சண்டை செய்யவில்லை
என்னை விட பலம் மிகுந்தவன் போல் தோன்றுகிறது.
தோன்றுகிறது.
அவனோடு எதிர்த்து சண்டை செய்தால் நம்மை சிறை பிடித்து சித்திரவதை செய்து விடும்.
ஆ ஆமா, செய்து விடுவான்.
அதனால் இந்த ஆகாயத்தில் மறைந்து விடுகிறேன்.
ஆ ஆ ஓ ஏங்க?
ஓய் ஆண்டாவிடு, அந்த சரஸ்வதி இருக்கிறாள், அந்த கலைவாணி அரை கிலோ எள்ளு, அரை கிலோ மலாட்ட பயிறு, அரை கிலோ வெல்லம் இதெல்லாம் வாங்கி வந்து பொய் வரலாக வறுத்து அவன் உரல்ல போட்டு என் முளைக்கால இடிச்சு என்ன அக்கா சொன்னாரு.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா. வருத்து. ஆ ஆ சொன்னால அவளை சும்மா உள்ள வாங்க, அவளை மல்லத்து தெளிய நக்கு நக்கு நக்கு.
அந்த கலைவாணி சும்மா விடுவணும்? ஆ ஆ ஆ மல்லிகை தண்ணி
எகுற நின்மா
அவளை விடுவணும். வாடி கலைவாணி குட்டியா வாடியா. அடி வாட்டி வந்து ஓட்டியா பாரு.
பாருங்க
ஐயோ,
அட வேண்டாமாடா பாவி, என்னை விட்டு விடடா துரோகி. அட வேண்டாமாடா பாவி, என்னை விட்டு விடடா துரோகி. வீரனை பற்றி நீ என்ன பண்ணிய போறாய்?
நெருப்பை தீண்டி ஏண்டா மடிய போறாய்? அட போடா படுபாவி, உனக்கு பொங்காலமா துரோகி. அட போட படுபாவி, உனக்கு பொங்காலமா துரோகி. அட பாவி சண்டாளா, ஒரு பெண் என்று பாராமல் டேய்
ஆ
தீண்டா நெருப்பு நீ ஆடி தீண்டா நெருப்பைய
தீண்டாத நெருப்பு என்னை தீ. ஐயோ
என்னடி என்னடி
இரும்பு சாமானுக்கு சோடா கலர்
என்னடி என்னடி?
டேய்.
போங்கடா மூத்திரம் கால் அடிக்குது. அட பொண்டாட்டி துணி அந்த கம்னாட்டியா
பொம்மியாட்டி கம்யூனிட்டி
மூத்திரம் கால் அடிக்குதுங்க.
அடிச்சாடியில மூத்திரம் விட்டுக்குதா?
ஆமாங்க, சிரிக்குவாதுடா.
என்னங்க
என்னடா சேலம்
தேவலோகம் சத்தியலோகம்
சத்தியலோகம் கைப்பற்றி விட்டேன்.
சத்தியலோகம்.
இப்ப எங்க போறேன் தெரியுமா?
எங்க
கைலாயம் போறேன்.
போய் சேர்ற சாமி.
சப்பாடா போய் சேர்றா எப்பா சாமி, போய் சேர்.
ஏன் கைலாயம் இருக்கு சாவறதுக்கு போறேன்?
அப்புறம் எதுக்கு?
கைலாயம் சாவறதுக்கு
மகாராஜா, உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லி வர்றான்.
போறேன்.
சங்கு என்னங்க
கைலாயம் நான் சாவறதுக்கு போறேன்.
நீங்க சாக மாட்டீங்க, நீங்களும் சாக மாட்டீங்க.
ஆ
சொல்லுங்க.
கைலாயம் சென்று ஆண்டி பரமன், ஓட்டாண்டி பரமன், தேழாண்டி பரமன், வித்தாண்டி பரமன், தன்குடி பரமன், அந்த பரமனை கண்டு அடியோ தண்டமாக அடித்து கைலாயத்தை கைப்பற்ற போறேன்.
ஆமா வருவான். ஆமா வருவான். கண்டு அஜித்து நல்லது நல்லதுங்க.
சரிதான்.
அடி போய் தர மாட்டியா கைலாயம்?
கைலாயம்
கைப்பற்ற போகிறாள்.
கைலாயம் போய் சுத்தமா போலியான்னு கேட்டேன்.
கைலாயத்துக்கு நான் போறேன். அதனால இப்ப புறப்படலாமா?
சரிங்க, புறப்படு.
கைலாயம்
ருத்ரபூமி தானே
நாராயண.
எவனை பார்த்தாலும் போட்டு அடிக்கிறான்டா, யாருன்னு தெரியாத.
நான் உங்க மைந்தன் நாரதன் நான்.
டேய் பரமா,
பாட்டு பாடுறாங்க. நான் முகமாய் தான் நாரத நாடு நல்லவருக்கு பிள்ளைங்க செய்யணும்.
நான் வந்துட்டேன் மகாராஜா. நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
உனக்கு சொன்னாலும் சரி வரும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
என் கமண்டலத்தை பிடி சற்று நேரம்.
உன் கவுண்டத்தை பிடிக்க வேண்டும் என்றால்,
இன்னும் ரெண்டு துண்டு வேணும் எனக்கு.
நானும் பாக்குற துண்டெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
உன் கவுண்ட கட்டை பிடிக்க வேண்டும் என்றால்,
கவண்டம் கட்டலடா, கமண்டலம்.
கமண்டலம் பிடிக்க வேண்டும் என்றால், பிடிக்க வேண்டும் என்றால்,
ஆமா அப்படி என் கம்யூனிட்டி எங்கடா போற? அப்புறம்
உன் கவுண்ட கட்டை பிடிக்க வேண்டும் என்றால் இன்னும் ரெண்டு துணி. இப்போ சொல்லுங்க.
எதுக்கு இதெல்லாம் கட்டுறவன் நீ?
ஒரு சேஃப்டி தான்.
பிடிச்சுக்கோ.
எவ்வளோங்க ரேட் இது?
ஊனு எல்லாம் போடுங்க.
ஓ, ஏன்னா இது என்ன தெரிஞ்சிச்சுனா
என்ன?
எங்கடா மாட்டிக்கிச்சு?
பரவாயில்ல. சேர்ந்தாங்கல்ல, முடி வெட்டுற கடை ஒண்ணு இருந்தது.
ஆ ஆ ஆ
காணு காணுன்னு தேடிட்டு இருந்தாரு.
காப்பு கடை
அந்த முட்டை வைக்கிறதுக்கு நீ தான் இப்பதான் எடுத்துட்டு வந்தியா?
இருடா.
அது விடுவாடா?
முட்டை வைக்கிறது ஏன்னா முட்டை வைக்கிறாரு.
உன் பூ உன் பூ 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 பூ.
ஊனூல கொடுங்க. ஆ
என்னடா கொட்டக்கரில் அறந்துட்டு போ
அன்னைக்கு இன்னைக்கு கொட்டை அர்த்தம் கிடக்குதான்.
ஆ கொட்டாந்து போச்சு.
போட்டு. எந்த பக்கம்டா போடுறோம் டாய்?
கேட்குறா கேட்குறா அப்படி போடுவாங்க.
கொட்டுங்க. ஏம்மா?
ஐயோ,
போட்டுங்க.
அவன் பரம்பரை ஆயிரம் இருந்தா தானே.
அவன் பாண்டிச்சேரி ஆயிரு.
சரி,
டாய், இந்த நாரதன் என்று சொல்லும்படியான இந்த பதவியை
சரி பாப்பான்.
கொட்டை வேணாம், கொட்டை வேணாம். ஏன் கொட்டை தெரிச்சுக்கணும்? கொட்டை மாட்டோம். கொட்டை இருக்கட்டும். சொல்லுங்க.
உனக்கு பதவி பிரமாணம் சூட்டி வச்சிருக்க.
அப்படிங்களா?
யார் வந்து உன்னை கேட்டாலும் நான் தான் நாரதன் என்று சொல்.
சரி.
புரிகிறதா? உனக்கு ஏகப்பட்ட பிரைஸ் கிடைக்கும்.
தர்மனம்
அப்படிங்களா?
ஆமா,
தர்மனம்.
ஐயோ ஐயோ.
இப்ப பாடுவோம் பாட்ட.
நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நாராயணா நாராயணா.
நாராயணா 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 அவன் விட்ட உதையாலே
நாராயண
ஐயா
என் சாமியா எனக்கு ஒழுங்குது தூத்தாலே என் நாரதரே
டேய், மரம் தானே கொடுக்க சொன்னேன்.
நாரதரே நாரதரே, உன் தண்டு உன் தண்டு புடிச்சது என் தண்டு போன இடம் தெரியல நாரதரே.
ஏன்
உன் கட்ட மாட்டது என் கொட்டை போன இடம் நாரதரே. எங்க உன் பூலு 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 புடிங்க.
ஏமா வரப்பிரசாதம்மா.
என்னங்க
மரம் தாண்டா உனக்கு கொடுக்க சொன்னேன், ஏன் அவனை போட்டு போட்டு அடிக்கிற?
ஏன் நானா போட்டாச்சா? ஓ டெம்பிள் கிஷா உன் மாலைய கைட்டது என் பூ எங்க போட்டு?
அசுரேந்திரா.
உன் தலையிலே சீமாடு கட்டை, உன் நெத்திலே திருநாம பட்டை, கழுத்திலே உத்தராட்ச கொட்டை, கையிலே கவுண்டம் கட்டை, உடம்புல விபூதி பட்டை,
ஆம்.
கவனம் கட்டல கோணம் கட்ட
ஒத்த புல் நூல் அணிந்து பூணூல் அணிந்து எந்த ஹோட்டலுக்கு தனி மாடு ஊத்த போற பொட்டை.
ஒத்த
துண்டு துண்டு யாரு துண்டு.
திருக்கோவிலெல்லாம் ஆரிய பவன்ல தண்ணி கொண்டு ஊத்துறாரு.
அப்பா, நான் யார் என்று தெரியாமல் கோபம் கொள்ளாதே.
யார்
திருலோக சஞ்சாரி பிரம்மபுத்திர நாரத பிறந்தகையார் யான்.
நீ?
ஆமா ஆமாம்.
நாரதன? ஓஹோ, யார் யாருக்கு தேவர்களுக்கு சகாய பிரசனா இல்ல அசுராதிகளுக்கு சகாய பிரசனா நீ?
என்ன பரமானந்தம்,
ஏங்க ஏங்க,
என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்கிறானே, இதுக்கு என்ன பதில் சொல்லணும்?
நான் சொல்ற மாதிரி சொன்னீங்கன்னா ஒரு அடி கூட விழாது.
எப்படி? அப்படியா? சொல்லு.
எப்படின்னா அசுராக்களுக்கு எதிரி, தேவருக்கு சகாய புருஷன்.
எதிரி.
அப்படி சொல்லிட்டீங்கன்னா உன்னை முத்தம் கொடுப்பாரு.
அப்படியா? நானும் தேவர்களுக்கு சகாய புருஷன், அரக்கர்களுக்கோ எதிரி. ஆமா அப்படின்னு அவன் தான் சொல்ல சொன்னான்.
அவன் சொல்ல சொன்னானா?
நீ உதவாங்க வைக்க பாக்குறீங்க?
தேவர்களுக்கு எதிரி, அசுராதிகளுக்கு எதிரி, தேவர்களுக்கு சகாய புருஷன் சொல்ல சொல்லு.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் உதவாங்க வைக்கிறோம். நானும் நீ என்ன உதவாங்க வைக்க பாக்குறியா?
என்ன செய்யறது, நேரம் சரியில்லை.
யாருக்கு சகாய புருஷன், யாருக்கு எதிரி?
அரக்கர்களுக்கு சகாய புருஷன், தேவர்களுக்கு தான் நான் எதிரி.
அப்ப எங்களுக்கெல்லாம் நல்லதை செய்யக்கூடியவர்
உனக்கு இன்றைய தினத்தில் ஒரு நன்மையை செய்யலாம் என்று வந்திருக்கேன்.
எப்படி? ஏன் என்ன நன்மை?
கரத்திலே கதை, வேல், வாள், ஈட்டி, ஆயுதம் என்று சொல்லும்படியான கொடூரமான ஆயுதங்களை ஏந்திக் கொண்டு கோபக்குறியோடு போறியே, எங்க போறீங்க?
மயிரை புடுங்க போறேன்.
இல்லப்பா, இவ்வளவு கோபத்தோடு போறியே, எதற்காக இவ்வளவு கோபம்?
நான் கைலாயம் சென்று ஆண்டி பரமன், ஓட்டாண்டி பரமன், பெத்தாண்டி பரமன், சங்குதி பரமன், அந்த பரமனை கண்டு அடிவா தண்டமாக அடித்து கைலாயத்தை கைப்பற்ற போகிறேன்.
ஆம். எதற்காக பரமன் மீது உனக்கு இவ்வளவு கோபம்?
ஏன் என்றால் முன் ஜென்மத்திலே அந்த கைலாய பரமனை கோரி நான் எவ்வளவோ தவம் இருந்தேன், வேண்டினேன்.
ஆம்.
அப்படி இருந்தும் என்னுடைய மனைவியாகப்பட்ட நிசாசனிக்கு ஒரு புள்ள கொடுக்கல.
பரமன் முன்னாடி உள்ள கொடுக்கலையா? அப்புறம் அவன் தானே சொல்றான், நானும் சொன்னேன்.
ஏங்க பரம கடவுளுக்கு மூட்டை இல்ல, அதனால புள்ள கொடுக்கல.
ஏன்டா அப்பா வந்து வாங்குறோம் டேய்?
ஏய், வரந்தானே கொடுப்பாரு, அவரை கொடுக்குறாரு.
அசுரேந்திரா, நீ நினைப்பது தவறு. ஆண்டவன் யாரையும் நம்பினோரை கைவிட மாட்டார். அவரை அடிக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம். நீ கடுமையாக இந்த ஆடை அணிவதை அகற்றி மறைவுறு தரித்து கடுமையாக தவம் செய்ய வேண்டும்.
நான் அணிந்திருக்கும்படியான அந்த ஆரகேஸ்வர கடக கங்கணம் இதை எல்லாம் அகற்றி மறு உருவு தரித்து அந்த கைலாய பரமனை கோரி
ஆமாம், ஆம், கடுமையா தவம் செய், கண்டிப்பாக பரமன் வருவார்.
வந்தால்
ஆண்டவா, எனக்கு புத்திர சந்தானம் வர வேண்டும் என்று கேள்.
எனக்கு பிள்ளை பாக்கியம் வேண்டும்.
ஆமாம், அப்படி என்று கேட்டால் கண்டிப்பாக பரமன் கொடுப்பார். அப்படி குழந்தை வரம் கொடுத்தால் அது மட்டும் போதாது, அந்த குழந்தை உறங்குவதற்காக ஒரு தொட்டில் வேண்டும் அல்லவா?
ஆமாம்.
இந்த பூமி ஒரு தொட்டிலாக, ஆகாயம் பூச்சக்கர குடையாக நீ கேட்க வேண்டும்.
அப்படி சொல். இந்த பூமியா ஒரு தொட்டிலாகவும் இந்த ஆகாயம் ஒரு பூச்சக்கர கொடியாகவும் என் பிள்ளைக்கு வேண்டும்.
ஆமாம், ஆம். 27 நட்சத்திரங்கள் அனைத்தும் உன் குழந்தைகளுக்கு மின்விளக்காகவும், இன்னும் உனக்கு என்னெல்லாம் தோன்றுகிறதோ 24 என்று கூடாது. அதனால் உனக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அனைத்து பொருட்களையும் நீ கேட்டுக்கொள். அப்படி கேட்டுவிட்டால், ஆண்டவா, இப்பேற்பட்ட அதிசயமான பொருளெல்லாம் கொடுத்தீர்கள், இந்த பூமியை ஒரு தொட்டிலாக, ஆகாயம் குடையாக கொடுத்திருக்கிறீர்.
அனைத்தையும் கொடுத்தாய் அல்லவா? ஆமா
இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த பொருளெல்லாம் எனக்கு கிடைத்திருக்கிறது.
ஆமாம்.
இந்த தொட்டிலில் சாதாரணமான குழந்தை படுத்தால் அதற்கு பெருமை கிடைக்குமா? கிடைக்காது. அதனாலே பரமா, நீங்களே எனக்கு மகனாக வந்து பிறக்க வேண்டும். எப்படி?
பரமேசனே எனக்கு ஒரு பிள்ளையாக வந்து உதித்தால் இந்த உலகத்திற்கு நானே கடவுள்.
நீ இந்த உலகத்திற்கு கடவுள், பரமனே உன்னை தந்தை என்று அழைப்பார். இதற்காக எதற்கு சென்று நீ பரமனை அடிக்கப் போகிறாய், உதைக்கப் போகிறாய்?
அடடடடம்மா, நன்மை செய்ய வந்தாய் அறதறி.
பரமனே உனக்கு தந்தையாக வந்த பிள்ளையாக பிறந்து விட்டால் மும்மூர்த்தி தேவர்களே முதல் கடவுள் சிவபெருமான்.
ஆமாம்.
புரிகிறதா? அவரே பிள்ளையா பிறந்துட்டா உலகமே உனக்கு தான் நடக்கும்.
அந்த கடவுளுக்கு நான் தந்தையாச்சே. எந்த மயரா என்ன ஒரு பையன் ஆட்ட முடியுமா?
எல்லாரும் உன்னைத்தானே வணங்க வேண்டும்.
என்ன ஒரு பையன் அசைக்க முடியுமா? நான் எங்க சொன்னாலும்
அனைத்து தேவர்களும் உன்னைத்தான் போற்றுவார்கள், உன்னைத்தான் வணங்குவார்கள்.
சாபாஷ்.
புரிகிறதா?
இந்த யோசனை எனக்கு தெரியாத போச்சு.
எதற்கு அவர் மீது கோபம் கொண்டு படை எடுத்து அவரை அடிக்க வேண்டும், உதைக்க வேண்டும், கைலாயத்தை கைப்பெற வேண்டும்? எளிதான வரத்தை பெற்றுவிட்டால் உனக்கும் பிள்ளை பாக்கியம் கிடைத்த மாதிரி இருக்கும்.
ஆமா.
தேவர்களுக்கும் உனக்கு அடிமையாகி விடுவார்.
சாபாஷ். இந்த யோசனை எனக்கு தெரியாத போச்சு.
ஆம்.
எப்ப எனக்கு இந்த உபகாரத்தை சொன்னாயோ உன்னுடைய பாதத்திற்கு கோட்டான கோடி வணக்கம்.
ஆசீர்வாதம்.
உன்னை நீ சொன்னது போல கைலாய பரமனை கோரி அரிதாக தவத்தை புரிகிறேன்.
சீக்கிரம் செய். கடைசியா உனக்கு வரேன்.
ஏய், இப்படியாக நாரதலோகத்தால் சிறுமை கொண்டு வல்ல அன்பை கண்டன் சிவனை கோரி தவம் செய்ய கைலாய பரம கடவுள் தற்பார்.